அஞ்சல் ஆயுள் காப்பீடு மற்றும் கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீடு விற்பனை முகவர்களுக்கான தொழில் வாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அஞ்சல் ஆயுள் காப்பீடு மற்றும் கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீடு விற்பனை முகவர்களுக்கான நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் பத்தொம்போதாம் தேதி நடைபெறும்னு அஞ்சல் துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கு வந்து என்னென்ன தகுதிகள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. பதினெட்டு வயசு இருந்தாலே போதும். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி யார் வேணுனாலும் விண்ணப்பிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள், சுய தொழில் செய்கிறவங்க, இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டுகள், அதே மாதிரி சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்கள்ல அவங்க, முன்னாள் இராணுவத்தினர், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இந்த மாதிரி யார் வேணும்னாலும் இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் பணிக்கு வந்து சேர விருப்பம் இருக்கிறவங்க மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா age proof, address proof, certificate எல்லாம் கொண்டு போய் நேர்காணலில் கலந்துக்க முடியும். நேர்காணல் நடைபெற இடம் பார்த்திங்கன்னா செயின்ட் தாமஸ் மவுண்ட் தலைமை அஞ்சலகம், ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், கிண்டி, சென்னை. நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி நடைபெறுகிறது. தகுதியானவங்க, இந்த பணியில் சேர விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கங்க.